அடுத்ததாக வந்திருக்கும் விருந்தினர்களை வரவேற்க வரவேற்புரை வழங்க சிங்கப்பூர் இந்திய முஸ்லீம் பேரவையின் முன்னாள் தலைவர், இந்திய முஸ்லீம் சமூக வழிகாட்டுக்குழு தலைவர் சகோதரர் முகமது கவுஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. மூத்த தமிழறிஞர் ஜமாலியா சயீத் கலீல் அவுன் மௌலானா அவர்களது நூல்கள் அறிமுக விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் அறிஞர்களே, ஆசிரியர்களே, எழுத்தாளர்களே, புத்தக ஆர்வலர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் எங்கள் அன்பான நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். மேலும் இந்த நல்லதோர் நிகழ்ச்சியை தலைமை ஏற்று நடத்தி தரும் ஜமாலியா அசையத் யாசின் அலி மௌலானா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் இவ்விழாவில் முன்னிலை வகிக்கும் கலிஃபா பொறியாளர் வி எஸ் நிசாமுதீன் அவர்களையும், காயல்பட்டினம் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சகோதரர் ஷாஜகான் அவர்களையும், நூலாசிரியர் அறிமுக வரை உரை அளிக்க இருக்கும் முனைவர் ஷேக் அலாவுதீன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பிக்கும் நாடாளுமன்ற முன்னாள் நியமன உறுப்பினர் ஏ முகமது இர்ஷாத், நிறுவனர் மற்றும் தலைவர் ரோசஸ் ஆஃப் பீஸ் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் இவ்விழாவில் வாழ்த்துரை வழங்க தந் தந்திருக்கும் வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கும் சிராங்கூன் டைம்ஸ் இதழின் முதன்மை ஆசிரியர், சிங்கப்பூர் இலக்கிய விருது பெற்ற மூத்த எழுத்தாளர் சானவாஸ் அவர்களையும், ஜமால் முகமது கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கத்தின் சிங்கப்பூர் கிளை தலைவர் முனைவர் மு காதர் அவர்களையும், the media private limited நிறுவனர் மூத்த ஊடகவியலாளர் வியலாளர் முகமது அலி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நூலாய்வு வருகை தந்திருக்கும் நூலாய்வு வழங்க வருகை தந்திருக்கும் காப்பாளர் கவிமாலையினுடைய காப்பாளர் ஐயா புதுமை தேனே அன்பழகன் அவர்களையும், ஜாமியா அறவு நிறுவனத்தின் சமூக நல்லிணக்க ப பயன் பணிகளுக்கான மூத்த இயக்குனர் முனைவர் முகமது சலீம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்றைய சிறப்பு பேச்சாளர் கவிஞர் நந்தலாலா அவர்கள் திடீர் உடல் உடல் நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதனால் அவர் வரையவில்லை என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இங்கு எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் அனைத்து இந்திய முஸ்லிம் முஸ்லிம் பள்ளிவாசல்களின் தலைவர்கள், நிர்வாகிகள், பல்வேறு சமகு சமூக சமய நல்லிணக்க மற்றும் இலக்கியம் கல்வி சார்ந்த அமைப்புகளின் தலைவர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அத்தனை பேரையும், நண்பர்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவரையும் ஏற்பாட்டுக்குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இங்கே வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவரின் பெயரையும் ஒவ்வொரு அமைப்பின் பெயரையும் குறிப்பிட்டு வரவேற்க ஆசை. ஆனால் காலத்தின் அருமை கருதி அவ்வாறு செய்யலவில் செய்யலவில்லை செய்ய இயலவில்லை. அதை நீங்கள் மனம் பொறுத்து கொண்டு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இங்கே வந்திருக்கும் இங்கே வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனை ஒவ்வொருவரையும் வருக வருக என்று விழாக்குழுவின் சார்பாக வரவேற்று அமர்கிறேன். நன்றி.
நன்றி சகோதரர் கவுஸ் அவர்களே.